இந்த பகுதியில் உள்ள இந்து மக்கள் அதிகமாக வாழ்கின்றபடியினால் ஆலயம் சிறிதாக இருக்கின்றபடியினால் அதை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று ஆலய நிர்வாகம் முடிவெடுத்து பெருமாள் சன்னதி அமைக்க இருக்கின்றோம். இந்த வட்டாரத்தில் பெருமாள் சன்னதி இல்லாதபடியினால் பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க நாம் இந்த பெருமாள் சன்னதியும் அமைக்க இருக்கின்றோம். அடுத்த ஆண்டு ஏறக்குறைய ஜூன் மாதத்திற்குள்ளே இந்த ஆலய திருப்பணியை முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம்.
இந்த பத்தாமர்ஜந்தையில் மிகப்பெரிய ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்ல போனால் இந்த தண்டாயுதபாணி ஆலயம் மிகவும் பழமையான தண்டாயுதபாணி ஆலயம். நவக்கிரகம் நம்ம ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா ஆலயத்தோடையுமே இங்கே Malaysia வில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஆலயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் சூரியனை பார்க்குற மாதிரி இருந்துகிட்ருக்கும். அதே வேளையில் சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தெட்டு லிங்கமானது இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது காண எல்லாம் ஆவலுடன் இருந்து கொண்டிருக்கிறோம்.
பத்தாம்பரிச்சுந்தை ஸ்ரீ தண்டாயுதபாணி ஆலயத்தின் தலைவர் பழனியப்பன் சின்னப்பன், என் இடதுபுறம் இருக்கக்கூடியவர் ஆலய செயலாளர் திரு மகாலிங்க முனியாண்டி, வலதுபுறம் இருக்கக்கூடியவர் சிவாச்சாரியார் பாலகணபதி குருக்கள் அவர்கள். இந்த ஆலயம் ஏறக்குறைய நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தே இந்த வட்டாரத்தில் அமைந்திருக்கின்றது. பல தலைவர்களின் ஏற்பாட்டினாலும் அவர்களுடைய முயற்சியினாலும் மக்களுடைய பெரிய ஆதரவினாலும் இந்த கோயில் படிப்படியாக வளர்ச்சி அடைந்து வருகின்றது. அதே வேளையில் இந்த பகுதியில் உள்ள இந்து மக்கள் அதிகமாக வாழ்கின்றபடியினால் ஆலயம் சிறிதாக இருக்கின்றபடியினால் அதை விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்று ஆலய நிர்வாகம் முடிவெடுத்து இப்பொழுது பக்கத்திலேயே முப்பத்தி ஏழுக்கு எழுபது என்ற சதுர அடியில் ஒரு ஆலயத்தை அமைத்து கொண்டு இருக்கின்றோம். அந்த ஆலயத்தில் சிவன் ஆலயமும்
சகஸ்ரலிங்கம்.
சிவன் ஆலயத்தில் ஆயிரத்தி எட்டு சகஸ்ரலிங்கம் எனவும் அமைத்து அமைக்க இருக்கின்றோம். அதன் அருகாமையில் பெருமாள் சன்னதி அமைக்க இருக்கின்றோம். இந்த வட்டாரத்தில் பெருமாள் சன்னதி இல்லாதபடியினால் பக்தர்களின் வேண்டுகோளுக்கிணங்க நாம் இந்த பெருமாள் சன்னதியும் அமைக்க இருக்கின்றோம். இப்பொழுது ஏறக்குறைய ஒரு அறுபது சதவீத வேலைகள் பூர்த்தி அடைந்து விட்டன. இன்னும் நாற்பது சதவீத வேலைகள் இருக்கின்றன. இதற்காக நாம் புது முயற்சியோடு இந்த நிர்வாகம் செய்து கொண்டு வேலையை செய்து கொண்டு இருக்கின்றது. அடுத்த ஆண்டு ஏறக்குறைய ஜூன் மாதத்திற்குள்ளே இந்த ஆலய திருப்பணியை முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு பக்த பெருமக்களுடைய உங்களுடைய வற்றாத ஆதரவு எங்களுக்கு தேவை என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் இதுவரையிலும் எங்களுடைய ஆலயத்திற்கு சிறப்பாக நன்கொடைகள் வழங்கியவர்களுக்கும் பொருளுதவி வழங்கியவர்களுக்கும் ஆலய சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்று இந்த திருப்பணி சிறப்பாக முடிவடைய உங்களுடைய ஆதரவை நாங்கள் மீண்டும் நாடுகின்றோம். நன்றி, வணக்கம்.
ஓகே.
அரகர நம பார்வதி பதகே அரகர மகாதேவாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். திருச்சிற்றம்பலம். அன்பார்ந்த மெய்ய அன்பர்களே, ஸ்ரீ பத்தாமூர்ச்சந்தை ஸ்ரீ தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம், ஆலயத்தின் தலைமை குருக்கள் சிவஸ்ரீ பாலகணபதி சிவாச்சாரியார். நமது ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, கடந்த வருடம் ஒன்பதாம் மாதம் ஆலய பாலஸ்தாபனமாகி திருப்பணி வேலைகள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த பத்தாமூர்ச்சந்தையில் மிகப்பெரிய ஒரு ஆலயம் அப்படின்னு சொல்லப்போனால் இந்த தண்டாயுதபாணி ஆலயம் மிகவும் பழமையான தண்டாயுதபாணி ஆலயம். இங்கே ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி உத்திரம் மிக சிறப்பான முறையில் பங்குனி உத்திர பிரம்மோற்சவமானது இங்கே மிக சிறப்பான முறையில் நடைபெறும். அதே வேளையில் தைப்பூசம் மற்றும் முருகனுடைய விசேஷ நாட்கள் அனைத்துமே இங்கே மிக சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்போது நமது ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பக்தர்கள் வேண்டுகோள் இங்கே இங்கே மகாவிஷ்ணு பெருமாள், திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி தாயார் மகாலட்சுமி, பத்மாவதி தாயார் என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி, கருடத்தாழ்வார், ஆஞ்சநேயர், நவக்கிரகம் நம்ம ஆலயத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எல்லா ஆலயத்தோடையுமே இங்கே Malaysia வில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம ஆலயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா கிரகமும் சூரியனை பார்க்குற மாதிரி இருந்துகிட்ருக்கும். அதே வேளையில் இங்கே நம்ம ஆலயத்தில் சிவாலயம் Malaysia வில் இருக்கிறதா என்று எனக்கு இன்னும் தெரியவில்லை. சகஸ்ரலிங்கம் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தெட்டு லிங்கமானது இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது காண எல்லாம் ஆவலுடன் இருந்து கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் இங்கே திருப்பணிக்காக தங்களால் இயன்ற நன்கொடைகளை எல்லாம் வழங்கி கொண்டிருக்கும் அன்பர்களுக்கும் இந்த ஆலய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே வேளையில் நமது ஆலயத்தில் திருப்பணி வேலைகள் இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்பதை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம்.